ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு குட்டி vlog தான். இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே தான் வந்து எடுத்தேன். ஸோ காலையில் எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து வார்ம் வாட்டர் வந்து ட்ரிங்க் பண்ணுங்கள். ஏர்லி மார்னிங்கோட வார்ம் வாட்டர் பெனிஃபிட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து weight loss, constipation problem, digestive problem, உங்களோட வந்து ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ்ட்ரல் டைமில் வந்து நம்மளோட பெயின் எல்லாம் நல்லா ரிலீஃபாக இருக்கும். ஏர்லி மார்னிங்கோட வார்ம் வாட்டர் பெனிஃபிட்ஸ் தான் வந்து இது பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டேன்றனால கண்டிப்பாக வந்து சாய்பாபா வந்து வர்ஷிப் பண்ணுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாய்பாபா டிவோட்டின்னு வந்து சொல்லலாம். நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. நிறைய வீடியோஸில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த சாய்பாபா வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஷிரடியிலேருந்து வந்தது. இந்த பாபா இந்த பாபா வீட்டுக்கு வந்த நேரம் தான் நான் வந்து கன்சீவ் ஆனேன். ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இது இது. ஸோ ஃப்ரைடே சாட்டர்டே மட்டும் இல்லை, எவ்ரிடே வந்து சாமி கும்பிடுவேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மெனுவோடு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து கோதுமை உப்புமா வந்து செய்ய போகிறோம். காலையில் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸ், ஆனியன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே இப்போ கட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ கட் பண்ணதுக்கப்புறமா பூண்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உரித்த பூண்டோட உரிக்காத பூண்டு வந்து மேஷ் பண்ணி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். நாலு போல் வரமிளகா வந்து எடுத்திருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாப் பண்ண ஆனியன் வந்து ஆட் பண்ணிடலாம். அது கூட கார்லிக்கும் நம்ம இடித்து வச்ச பூண்டும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வெஜ்ஜஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா அந்த ஆயிலில் வந்து குக் ஆகிருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வாட்டர் வந்து ஆட் பண்ணலாம் நம்ம. ஸோ வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் கோதுமை ரவை எடுத்துருக்கிறனால ஒரு கப் கோதுமை ரவைக்கு ரெண்டு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணோம். அதை கரெக்டான மெஷர்மெண்ட். நம்ம வெஜ்ஜிஸ் ஆட் பண்ணுறனால ரெண்டரை கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இப்போ வந்து ஒரு டென் ஒரு ஃபைவ் டு த்ரீ மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அப்போ வந்து நம்மளோட வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக வந்து குக் ஆகிடும். இப்போ வந்து டீடாக்ஸ் வாட்டர் வந்து ரெடி பண்ணலாம். அதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஃபுல்லாக வந்து ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்லைசஸாக வந்து கட் பண்ணிடலாம். இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் டீடாக்ஸ் வாட்டர்னே வந்து சொல்லலாம். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து தண்ணி குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து இந்த டீடாக்ஸ் வாட்டர் வந்து குடிங்க. அப்போ வந்து உங்களோட பாடி ஹீட்டும் வந்து ரெடியூஸ் பண்ணால் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக மின்ட் லீஃபும் லெமன் ஜூஸும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு பிஞ்ச் சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் போல தான் சால்ட்டு, நிறையாலாம் இல்லை. இப்போ ஸ்டெயின் பண்ணிடலாம் நம்ம. இப்போ தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் கேனில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கினேன் நான். ஸோ எப்போல்லாம் எனக்கு வாட்டர் குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த டீடாக்ஸ் வாட்டர் வந்து குடிப்பேன் நான். இப்போ நம்மளோட நல்லா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளோட கோதுமை ரவை வந்து ஆட் பண்ணிடலாம். ரவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் let போட்டு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிங்கன்னா உங்களோட சூப்பரான கோதுமை ரவை உப்புமா வந்து ரெடி ஆகிடும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா சாப்பிடுங்க, நம்ம ஹெல்த்தியாக வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எப்போவுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ இன்னையோட vlogல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டீடாக்ஸ் வாட்டரும் அதுக்கப்புறம் ஹெல்த்தியான கோதுமை உப்புமா வந்து பார்த்துருக்கோம். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நல்லா ஹெல்த்தியாக வந்து சாப்பிடுங்க. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.